ஆஹா, இத்தனை நாள் தூரத்தில் நின்று தான் பார்த்துருக்கேன். இன்னைக்கு தான் பக்கத்தில் நின்று பார்க்குற பாக்கியம் கிடைச்சிருக்கு. வாழைத்தண்டு மாரி இருக்கியா, லைட்டாக நக்கி பாத்திரம் வேண்டியதான். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கவலை மறந்துச்சு இருக்கணுமா? அப்போ சரி இடத்துக்கு தான் வந்திருக்கீங்க. இந்த வீடியோ கடைசி வரையும் பாருங்க, சந்தோஷமாயிருவீங்க. மிஸ் பண்ணிடாதே, வருத்தப்படுவீங்க. வாங்க வீடியோ கூட போகலாம். ஆ, அப்படிதான் ஆடியா. ஆஹா ஆஹா ஆஹா, செம்மியா இருக்கே, ஆடியா ஆடியா. ஆஹா,
டேய் சொன்னா கேள்றா, வேணாம்டா.
ஆனா ஒருத்தன் தான் பாஸ் இருக்கான், பயப்படாம வாங்க. பாத்தி என்ன ஊரே உட்காந்துருக்கீங்க பாசு? இன்னைக்கு நம்ம ஆவு போற பீஸு.
மாட்டிக்கினாரு ஒருத்தர், இவரை காப்பாத்தணும் கத்திரி, இவரை காப்பா.
யோ பாஜி, சீக்கிரம் எடியா. என்னைய போன கணங்க அணக்குறான். அச்சோ, இந்த நேரம் பார்த்து ஆள் கால் பண்றாளே. சரி, இதை வச்சு முட்டை கொடுத்துட்டு போக மாட்டேன்.
டேய் பிடிக்காம எங்கடா போற?
வர எடியா.
ஐயோ அம்மா, எப்பா இடுப்பு உடைஞ்சு. அய்யோ கதை ஓடுதுடா.
செத்தாண்டா ஓனரு. ஒரு மூக்குத்தி வாங்கி கொடுக்க வக்கல்ல முத்தம் கேக்குது. போய் அந்த பக்கம்.
வாடா பார்த்துக்கோ.
என்னடா பண்ற? அவர் எவ்வளவு பெரிய ஆள் தெரியுமா? அவர்கிட்ட போய் சென்னைக்கு போற. அண்ணே, ஏதோ அறியாத பையன் தெரியாம செஞ்சு விட்டான், மனுஷங்க கொந்தளிச்சிடாதீங்க அண்ணே, கொந்தளிச்சிடாதீங்க. ஆ, அப்படிதான் அப்படிதான், நல்லா நல்லா, இன்னும் வேகமா அடிச்சுங்க. அடிச்சுங்கடா. அது என்ன நிப்பாட்டுங்க? டேய் அடிச்சுங்கடா. அப்படிதான் அப்படிதான். ஐயா, இதுவும் நல்ல தையா இருக்கு.
ஐயையோ ஆனந்தமே.
டேய் அமுக்கு முறை ரெடியா இருக்குடா. ஐயா அமுக்கிட்ட ஓடுங்கடா ஓடுங்கடா. ஓனரம்மா, ஒரு முத்தம் கிடைக்குமா?
நான் கொடுக்குறேன் செல்லம். எப்படி செல்லம், நல்லா இருந்துச்சா?
சி போங்கள். என் ஆளை பார்க்கறதே தப்பு, இதுல பிளையிங் கிஸ் கொடுக்குற பிளையிங் கிஸ். இன்னைக்கு உன்னைய பாடையில ஏத்த முடிய மாட்டேடா.
டேய் என்னடா பண்ற, உர்றா.
ஐயோ, இந்த சும்மா அவனை போடுறா. ஆடை சிச்சா ஓட்டண்டா.
நல்ல வேளை நான் பிழைத்துக் கொண்டேன்.
ஏமா ஆடையோ பல்ல போட்ட பாத்து போயா தூக்கிட்டே போறதுல நிம்மதியா தூங்க விட மாட்டாயா. ஆ, அப்படிதான் நல்லா சாப்பிட்றான். எம்பிட்டு வேணாலும் சாப்பிட, நல்லா மூக்க முட்டை கூட சாப்பிட. எல்லாம் இந்த 30 நாளைக்கு தண்டி.
ஏன் அதுக்கப்புறம்
அதுக்கப்புறம் உன்னைய ஓனர் சாப்பிடுவோம்ல.
ஓனர் தானே சாப்பிட்றான் இருக்கான், நீ இல்லைல்ல?
இல்லையா, எனக்கு கொஞ்சம் தரேன் இருக்கல ஓனரு. பச்சிக்கிட்டு பச்சிக்கிட்டு உயிரை வாங்குறான். வா சாப்பிடும், வாடா சாப்பிடு சாப்பிடு. கீழே ஏன்டா போறா, வா. அடே வாடா சாப்பிடுறா சாப்பிடு. ஆ டேய் வாடா, கீழே வாடா, மேலே வா. சட்டை புட்டுனா நாக்க உள்ள மடக்கி வச்சுட்டு சாப்பிட்றான்.
சோறுன்னா சட்டி திம்போம், சொன்ன பேச்ச கேட்க மாட்டோம்.
டேய் இந்த வேகத்தில் போனால் எப்படா அவனை பிடிக்கிறது, கொஞ்சம் வேகமா வாடா.
டேய், என் வாழ்க்கையிலே இவ்வளோ வேகமா வந்ததில்ல, உனக்காக தான் வந்துட்டு இருக்கேன். கடுப்பேத்தம்ம கம்முனா வா.
ஒரு சுறவழி கிளம்பியதே.
டேய் எனக்கு சர்ப்ரைஸ் வச்சிருங்கன்னு சொன்னேன், எங்கடா சர்ப்ரைஸு?
சர்ப்ரைஸ் தானே இப்போ கொடுக்குறோம் பாரு.
இந்த கண்ணை வச்சுட்டு தானே போற வர பசங்களை சைட் அடிக்கிறேன். நோண்டி நேரு வேடிக்கை பார்த்ததே தப்பு. இதுல விரல நீட்டி பேசுற. இன்னைக்கு உன் விரல ஒடிக்கிறேன்டி. கறி கேட்டா வாங்கி தர மாட்டேன். இன்னைக்கு கை காலடி.
ஆ டேய் கை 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 வலிக்கிறா. டேய் புறா புறா புறா.
பஜா அழிச்சு கொண்டாண்டியா? கொடு கொடு கொடு, சீர கொடு. அடிக்கிற வெயில அத்தனை பத்திக்கிட்டே எரியுது. சோபா இப்போதானே நிம்மதியா இருக்கு.
ஐயையோ ஆனந்தமே.
டேய் கிளம்புடா, வெளில போலாம்.
எதே வெளியே வா, ஆள வர்றா எப்பா.
தப்பிச்சு எப்படியாவது ஓடிவிடு.
டேய் நீலாம் சோத்துல உப்பு போட்டு திங்கிறவனா இருந்தா இப்பயே ஓட்டு விட்டு வெளில போடா.
டேய் நான்லாம் உப்பு மூட்டை கணக்கில் திங்கிறேன்டா, இப்பயே போறேன்டா. பேல போவா. அடுத்த ஃபண்ணை பார்க்க முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கப்பா. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி அதில் ஆளுன்ற பட்டனை அமைக்க வச்சுங்க. அப்போ தான் நம்ம போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களை தேடி ஓடிடும். அடுத்த நம்ம வீடியோ ஒரு லைக்கை போட்டுருங்கப்பா. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வீட்டில் ஒருத்தன் வெட்டியாக தானே இருக்கான், வாங்க அவனை தூக்கிட்டு போவோம்.
ஆஹா, என்ன என்ன தேடுறீங்க? டேய் ஒரு புலி ஓடிரு, இல்லைன்னா வாரிக்கிட்டு போயிடுவாங்க.
தப்பிச்சு எப்படியாவது ஓடிவிடு.
தலா இன்னைக்கு தர ரொம்ப தள்ளாடுதுல்ல?
என்னடா? ஆமாண்டா.
எந்த கடையில் சரக்கு வாங்கி அடிச்சிச்சுன்னு கேளு தல. நாளைக்கு நம்மளும் அதே கடையில் வாங்கி அடிப்போம்.
கண்ணதாசங்கார கூடி பேர சொல்லி ஊத்தி கூடி.
டேய் மச்சி சொன்னா கட்டுறா, வேணாம்டா, கொலை கடிச்சிடும்டா. அதே மச்சி ஓடுறான், அந்த பக்கம் ஓடுறான், டேய் இந்த பக்கம் ஓடுறான், ஏன் ஓடுறான் ஓடுறான், பேல போ. சொன்னா கேட்டியாடா? இப்போ போடுறான் மூஞ்சி வாயில வீச்சு. ஐயோ இவன் என்ன பேசுறான்னு ஒன்றும் புரிய மாட்டேங்குது. பேசாதறான்னு சொன்னாலும் நிப்பாட்ட மாட்டேங்கிறான். பேச்சே தீர ஒரு ஒத்த காலில் நிற்கிறானே.
ஒன்னும் புரியல, சொல்ல தெரியல, கண்ணு மொழியில கண்ட அழகுல.
பாரு பாரு, காலைல 6 மணிக்கு குண்டா உள்ள தலையை ஓட்டம் இன்னும் வெளில எடுக்கல. டேய் டேய் குர்ரா, குண்டா ஓட்ட போட்ட போகுது.
பாய்ச்சி பாய்ச்சி குணம் குணம் கொஞ்ச நேரம் நீ எடுக்கிறான். வாய்க்குள்ள கை விடாதியா? டேய் இது யாரும் வெளில போடா.
என்னடா சொன்னா?
அப்படி நீங்க சொல்லணும்னு நான் சொல்லுவேன் தான் தலை. ப்ளீஸ் விட்டுறதில்ல. ஐயோ தலை, நானே போறேன் தலை. ப்ளீஸ் தலை விட்டுரு தலை. இதெல்லாம் நீங்க படிக்கணுமாடா? படிச்சு பாஸ் பண்ணி காலேஜ் போய் கல்யாணம் பண்ணி புள்ள குட்டி பெத்து அதுங்களுக்கு நல்லது கிட்ட தெரிஞ்சு ஏப்பா கேட்கக்குள்ளே தலை சுத்துதே. நல்ல வேலை நான் மனுஷனா போறக்கல்றா ஏப்பா.
நல்ல வேளை நான் பிழைத்துக் கொண்டேன்.
சரி அவன்கிட்ட கொஞ்சம் நான் தனியாக பேசணும்.
நீ பேசி கீச்சு வரையும் போதும், கிளம்பியா.
யாரா அதெல்லாம் கீழே கொட்டது?
இவன் தான் மேடம்.
டேய் உண்மையை சொல்கிறா?
சத்தியமா இவன் தான் மேடம்.
டேய் நீ தான் கொட்டினு அவன் சொல்கிறான்.
அதெல்லாம் இல்லை மேடம், போய் சொல்றான். இவன் தான் இவன் தான். பாரா எப்படி நடக்கிற இடத்துல உட்காந்துருக்கான். பெரிய ராஜா பகதூர் நினைப்ப. ஏஞ்சி போடா.
தல சத்த நேரம் கையை எடுத்தீங்கன்னா கலையபுரம் பண்ணிடுவேன். ப்ளீஸ் தல.
டப்பியை சத்திட்டு படுறா. டேய் சொன்னா கேள்றா, எதா இருந்தாலும் பேசி தீர்த்துக்கலாம்டா.
உன்னையெல்லாம் தீர்த்து தாண்டா பேசணும், வாடா. ஆஹா சூப்பர். ஐயோ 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 பெரிய மனுஷன். ஐயோ. ஆ ஆ
சும்மாறா. டேய் சும்மாறா.
அடி கடிக்க வரல, காலை ஏன்டா எடுக்கிற? பேல போ, பிச்சிரு பிச்சு. ஆஜஜக் ஆஜஜக் தொட்டுட்டேன். வாடா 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 வாடா. 7 மாசமா பிளான் பண்ணி இறங்கிருக்கிறோம். இந்த வாட்டி மொத்தமாக ஆட்டியா போட்டு செட்டில் ஆயிடணும். போன வாட்டி மாரி லைட்டு சுவிட்சுக்கு பதிலாக காலிங் பெல்லி சுவிட்ச் அடிச்சு மாட்டிக்க கூடாது, உஷாரா இருக்கணும். என்ன திடீர்னு பாசமொழெல்லாம் பொழியிறா? என்னது இது? எப்பா விட்டாடா.
டேய் என்னடா பண்ண போற? டேய் டேய் கடிக்காதடா, வலிக்கும்டா.
ஏன்யா ஏன் காலை தானே கடிச்சேன், கழுத்தியா கடிச்சேன், ஏன் இப்படி கத்துற?
டேய் உன் பொண்டாட்டிய முனியாண்டி கூட மூணாறில் பார்த்தேன்டா.
ஏதோ மூணாறுலையா? முனி அம்மா. சுதந்திரமா ஜாலியா தெரிஞ்சுக்கிட்டு இருந்தேன். அதை தர இதை தரன்னு ஆசை வார்த்தை காட்டி என்னைய கூட்டி வந்ததும் இல்லாம என்னைய வீடியோ எடுத்து சோசியல் மீடியால போட்டு பணம் சம்பாரிச்சுக்கிட்டு இருக்கிறான் பாரதேசி பையன். இதெல்லாம் ஒரு பொழப்பு. இந்த பொழப்பு பொழைக்கிறதுக்கு நாண்டுக்கிட்டு சாவலாம்டா. யாராச்சும் இருக்கீங்களா? தலையை விட்டு பார்ப்போம். போக மாட்டேங்குதே. ஐயோ ஐயோ கக்கா வருதியா, கதவை தெரியும்.
தூங்கிட்டா இருக்கா, இப்போ எப்படி எந்திரிக்க போடுறா?
ஆடா தாரட்ட பாமுகா, ஏன்டா இப்படி பண்ற? ஆஹா ஆளக்கான உள்ள பூந்துட வேண்டியதான்.
டே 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 எங்கே வர?
அச்சோ வந்துட்டான்டா.
போடா வெளில.
அடைச்சா லைட்டா உள்ள பூந்து ஏசி காத்து வாங்கலான்னு பார்த்தா விட மாட்டானே. பேல போ.